இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைய அனைவரும் தன்னம்பிக்கையுடன் செயலாற்ற வேண்டும் என்று பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். குஜராத் மாநிலம் பாவ் நகரில் கடலிலிருந்து செழிப்பு என்ற நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi இன்று பங்கேற்றார். நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அவர் பாவ் நகரில் பேரணியாக புறப்பட்டுச் சென்றார். சாலையின் இரு மருங்கிலும் திரண்டிருந்த மக்கள் பிரதமரின் வாகனத்தின் மீது மலர் தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர். கடலில் இருந்து செழிப்பு என்பது குறித்து கண்காட்சியை தொடங்கி வைத்த பிரதமர் கண்காட்சி அரங்கை சுற்றி பார்வையிட்டார். பின்னர் முப்பத்தி நான்காயிரத்து இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்த பிரதமர் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் உரையாற்றிய பிரதமர் இந்தியா என்று விஸ்வபந்து என்ற உணர்வோடு முன்னேறி வருவதாக கூறினார். உலகில் நமக்கு பெரிய எதிரி என்னவென்றால் நமது தேவைகளுக்காக பிற நாடுகளை சார்ந்திருப்பதுதான் என்றும், இதனை போக்க அனைத்து துறைகளிலும் தற்சார்பு நிலை ஏற்பட வேண்டும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். பீகார் மாநிலம் சென்றிருந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கயாவில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டார். பீகாரின் கயா மாவட்டத்தில் உலக புகழ்பெற்ற வழிபாடாக மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதில் கலந்து கொள்வதற்காக கயா சென்றிருந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அங்கு தனது முன்னோர்களுக்கும் பெற்றோருக்கும் தர்ப்பணம் செய்து வழிபட்டார். கோவிலில் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக தங்கியிருந்த அவர் சிறப்பு வழிபாடுகளும் நடத்தினார். குடியரசுத் தலைவருடன் பீகார் மாநில ஆளுநர் ஆரிஃப் முகமது கானும் கோவில் வழிபாட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். நிர்வாக தீர்ப்பாயங்கள் நிலைத்தன்மை மற்றும் வெளிப்படைத்தன்மையுடன் செயல்பட வேண்டியது மிகவும் அவசியம் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் மத்திய நிர்வாக தீர்ப்பாயத்தின் பத்தாவது அகில இந்திய மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய அவர், அரசு ஊழியர்கள் சம்பந்தமான பிரச்சினைகளில் நியாயமான நீதி கிடைப்பதற்காக தீர்ப்பாயங்கள் உருவாக்கப்பட்டதாகவும், கடந்த நான்கு தசாப்தங்களாக தீர்ப்பாயங்கள் நீதியை நிலைநாட்டுவதில் ஒப்பற்ற பணியை ஆற்றி வருவதாகவும் கூறினார். நிர்வாக தீர்ப்பாயங்கள் நிலைத்தன்மையுடனும் வெளிப்படைத்தன்மையுடனும் செயல்பட்டு தீர்ப்பாயங்களை அணுகுபவர்களுக்கு உரிய நீதி கிடைக்கும் வகையில் செயல்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். மத்திய அமைச்சர் அர்ஜுன் ராம் மெஹ்வால், இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் மற்றும் உயரதிகாரிகள் மாநாட்டில் பங்கேற்றனர். இந்தியா வந்துள்ள கனடாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் நத்தலி த்ரோவின் புதுதில்லியில் இன்று தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலை சந்தித்து பேசினார். இதுகுறித்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இரு நாடுகளுக்கும் இடையேயான பரஸ்பர நம்பிக்கை மற்றும் ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இரு தரப்பினரும் ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பயங்கரவாத எதிர்ப்பு, எல்லை தாண்டிய குற்றங்களை எதிர்த்து போராடுதல் மற்றும் உளவுத்துறை தகவல் பரிமாற்றங்கள் உள்ளிட்ட இருதரப்பு உறவை மேம்படுத்துவது குறித்தும் இந்த சந்திப்பின் போது விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்திய விமானப்படையில் கடந்த அறுபது ஆண்டுகளாக கோலோச்சி வந்த மிக் இருபத்தி ஒன்று ரக போர் விமானங்களுக்கு வருகிற இருபத்தி ஆறாம் தேதி ஓய்வு அளிக்கப்படவுள்ளது. இந்திய விமானப்படையில் மிக் இருபத்தி ஒன்று ரக போர் விமானங்கள் பல்வேறு போர்களில் பங்கேற்று வரலாறு படைத்தன. அவற்றின் இணையற்ற செயல்திறன் போர் விமானங்களின் சாகச வரலாற்றில் என்றென்றும் நிலைத்திருக்கும். கடந்த ஆறு தசாப்தங்களாக இந்திய விமானப்படைக்கு உறுதுணையாக இருந்த மிக் இருபத்தி ஒன்று ரக போர் விமானங்களுக்கு இந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஓய்வு அளிக்கப்படுகிறது. மிக் இருபத்தி ஒன்று ரக போர் விமானங்களுக்கு பதிலாக அந்த இடத்தில் தேஜாஸ் இலகு ரக போர் விமானங்கள் பயன்படுத்தப்பட உள்ளன. நாட்டின் பெருமை மிகு போர்க்குதிரையான மிக் இருபத்தி ஒன்று ரக போர் விமானங்கள் வானில் சாகசம் புரிந்து நாட்டிற்கு பெருமை சேர்த்தன என்று இந்திய விமானப்படை சார்பில் எக்ஸ் வலைதளத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் தேர்தல் பரப்புரை மேற்கொள்ளும் எதிர்க்கட்சிகளுக்கு மட்டும்தான் ஆளும் திமுக அரசு தடைகளை ஏற்படுத்தி வருவதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காசாவில் நடைபெறும் பிரச்சினைகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடியை சம்பந்தப்படுத்தி சில நடிகர்கள் பேசுவது தரமற்ற அரசியல் என்று விமர்சித்தார். இலங்கையில் அப்பாவி தமிழர்கள் கொல்லப்பட்ட போது இவர்களெல்லாம் எங்கே சென்றார்கள் என்று கேள்வி எழுப்பிய அவர், கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராய சம்பவத்தில் அறுபத்தி மூன்று பேர் உயிரிழந்த போது அவர்கள் எதை பற்றியும் கவலைப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் மோசமான ஆட்சி நடைபெறுகிறது என்றும் பிரச்சார பயணம் மேற்கொண்டு வரும் நடிகர் விஜயின் அரசியல் தாக்குதல் திமுக மீது மட்டுமே இருக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். ஆசிய கோப்பை டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் துபாயில் இன்று நடைபெறும் சூப்பர் போர் ஆட்டத்தில் இலங்கை பங்களாதேஷ் அணிகள் மோதுகின்றன. இரவு எட்டு மணிக்கு இந்த போட்டி தொடங்குகிறது. முன்னதாக நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் இந்திய அணி ஓமன் அணியை இருபத்தி ஓரு ரன் வித்தியாசத்தில் வீழ்த்தி ஹாட்ரிக் வெற்றியை ருசித்தது. டாஸ் வென்ற இந்திய அணி கேப்டன் சூரியகுமார் பேட்டிங்கை தேர்வு செய்தார். நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் இந்திய அணி எட்டு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி எண்பத்தி எட்டு ரன்களை எடுத்தது. சாம்சன் ஐம்பத்தி ஆறு ரன்களும் திலக் வர்மா இருபத்தி ஒன்பது ரன்களும் எடுத்தனர். நூற்றி எண்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய ஓமன் அணி இருபது ஓவர்களில் நான்கு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி அறுபத்தி ஏழு ரன்களை மட்டுமே எடுத்து தோல்வியடைந்தது.